என் அன்பு குழந்தையே, நீ இப்படி தவிப்பதை என்னால் பார்க்க முடியவில்லை. உன்னுடைய ஆன்மாவில் என்னை நீ இணைத்து விட்டாய். இது போன்ற பிரச்சனைகளுக்கு பயப்பட வேண்டாம் என்று பலமுறை நான் உன்னிடம் கூறியிருக்கிறேன். ஆனாலும் மன உளைச்சலுக்கு நீ ஆளாகிக் கொண்டே இருக்கின்றாய். இப்பொழுது நான் கூறும் வார்த்தைகளை உன்னுடைய சூழ்நிலைக்கு பொருத்தி கவனமாக கேள். உனக்கு மட்டுமே புரியும் என்னுடைய சூட்சம வார்த்தைகள். ஓரிடத்தில் நீ அவமானப்படுத்தப்பட்டால் அந்த இடத்திலிருந்து நீ நிரந்தரமாக வெளியேறிவிடு. அன்பு பாசம் என்று மீண்டும் நீ சேர்ந்து நின்றால் அவமானங்கள் நிரந்தரமாகிவிடும். நீ என்னிடம் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கும் அனைத்தும் விரைவில் உனக்கு கிடைக்கப் போகின்றது. உன்னுடைய விழிகள் திறந்து நீ பார்க்கும்போது உன் எதிரே நான் நிற்பதை நீ உணரத்தான் போகின்றாய். இப்போது நடக்கும் நிகழ்வுகளால் உன்னுடைய மனம் இனம் புரியாத குழப்பத்தால் மூழ்கி இருக்கின்றது. அதனால் என்ன செய்வதென்று தெரியாமல் கலங்கிக் கொண்டிருக்கின்றாய். விரைவில் மாறுதல் ஏற்பட்டு உன்னுடைய மனம் தெளிவு பெறும். காலம் எவ்வளவு துயரங்களை அடுத்தடுத்து கொடுத்தாலும் சற்று இளைப்பாறுவதற்கு நிச்சயமாக ஒரு நேரம் கொடுக்கும். அந்த வாய்ப்பை எதிர்நோக்கி காத்திரு. நீ செல்லும் இடமெல்லாம் உனக்கு வழித்துணையாய் உன்னுடனே நான் வருவேன். நீ அழைத்தாலும் அழைக்காவிட்டாலும் என்றுமே நான் உன்னுடனே வருவேன். என்னை விட்டால் உனக்கு வேறு யாரு இருக்கிறார்கள்? இரு கரம் குவித்தால் உன்னுடைய இன்னல்களை தீர்த்து வைக்கும் உன் அப்பா நான் ஆவேன். உன்னுடைய வாழ்க்கையில் இன்னும் சற்று நேரத்தில் நல்ல நேரம் தொடங்கும். நான் கொடுப்பது உனக்கு உன்னுடைய வாழ்நாள் முழுவதும் நீடிக்கும். மனதளவில் பயப்படாமல் இருந்தால்தான் தைரியமாக வாழ்க்கையில் எதிர்த்து நின்று போராட முடியும். நீ நம்பிக்கையோடு உன்னுடைய கடமைகளை திறம்பட செய்து வா. உனக்கான வசந்த காலம் காத்து கொண்டிருக்கின்றது. நீ விரும்பிய அனைத்து வரங்களும் உன்னை வந்து சேரப்போகின்றது. நீ என் மீது நம்பிக்கை வைத்துக் கொண்டிருப்பதால் தான் நான் ஏதேனும் ஒரு ரூபத்தில் உன்னை வந்து காத்துக் கொண்டிருக்கிறேன். நீ எப்போதும் போலவே என்னிடம் பேசு. நான் அனைத்தையும் கேட்டுக்கொண்டுதான் இருக்கின்றேன். நீ நீயாக இரு. உன்னுடைய சுயமரியாதையை இழந்து யாருக்கும் பணிந்து போக வேண்டிய அவசியம் உனக்கில்லை. உன்னை புரிந்து கொண்டவர்கள் மட்டும் உன்னை சுற்றி இருந்தால் போதும். உன்னை பற்றி குறை கூறுபவர்களின் வார்த்தைகளை செவிகளில் ஏற்காமல் அனைத்தையும் விட்டுவிட்டு நீ சென்று கொண்டே இரு. இப்படி குறை கூறுபவர்கள் உன்னுடைய வாழ்க்கையில் உன்னுடன் பயணிக்கப் போவதில்லை. பிறகு எதற்கு அந்த வார்த்தைகளை மட்டும் நீ சுமந்து கொண்டே சென்று கொண்டிருக்கிறாய்? எனவே நீ என்றும் நீயாகவே இரு. உன்னுடைய கண்ணீருக்கு அர்த்தம் புரிந்தவன் நான். உண்மை நிறைந்த இடத்தில் கண்ணீரும் மனவேதனையும் தான் இருக்கும். ஆனால் பொய்கள் நிறைந்த இடத்தில் ஏளனமும் சிரிப்பும் தான் இருக்கும். எது வந்தாலும் ஏற்றுக்கொள், எது போனாலும் விட்டுவிடு. ஏனென்றால் இவ்வுலகில் எதுவுமே நிரந்தரமில்லை. நிரந்தரமில்லாத இவ்வுலகில் வந்து செல்லும் நிகழ்வுகளைக் கண்டு ஏன் வருத்தப்பட்டு கொண்டிருக்கிறாய்? உனக்கானது நிச்சயம் உன்னை வந்து சேரும். உனக்கு இல்லாத ஒன்று நிச்சயமாய் உன்னிடம் இருந்து சென்றுவிடும். நீ வருவதை நினைத்து சந்தோஷப்பட்டும் இழந்ததை நினைத்து வருத்தப்பட்டு கொண்டும் இருந்தால் உன்னுடைய வாழ்க்கையில் உன்னால் சாதிக்க முடியாது. உனக்கு வரவேண்டியது நிச்சயமாக உன்னை வந்து சேரும். அது சரியான நேரத்தில் யார் தடுத்தாலும் வந்து சேரும். ஒன்று உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு தேவையில்லை என்றால் அது நிச்சயமாக உன்னை விட்டு நீங்கிவிடும். அதனை நீ எவ்வளவு பிடித்து கொண்டாலும் அதை உன்னால் பாதுகாக்க முடியாது. அது நிச்சயம் உன்னை விட்டு போயே தீரும். அதனால் இழந்ததை நினைத்து என்றுமே வருந்தாதே. அது உனக்கில்லை என்பதை புரிந்து கொண்டு மனதை தேற்றிக்கொள். நீ இழந்ததை விட பல மடங்கு நல்லது நிச்சயமாக உன்னை வந்து சேரும். அதற்கு கொஞ்ச நாள் ஆகும். ஆனால் நிச்சயம் உன்னை தேடி அது வந்து சேரும். எப்படிப்பட்ட சூழ்நிலைகள் வந்தாலும் சரி, உன்னுடைய சிறந்த எண்ணங்களும் அதை சமாளிக்கும் திறமையும் இருந்தால் மட்டுமே உன்னால் அதை எதிர்கொள்ள முடியும். அதை விட்டுவிட்டு பயந்து கொண்டிருந்தால் உன்னால் எதையும் சந்திக்க முடியாது. நீ நினைத்து பயந்து கொண்டிருப்பது போல், நினைத்து வருத்தப்பட்டு கொண்டிருப்பது போல் எதுவும் ஆகவில்லை. உன்னால் நம்ப முடியாத மிகப்பெரிய முடிவு ஒன்று என்னிடம் இருக்கின்றது. நீ வேண்டியது நடக்கத்தான் போகின்றது. என்ன முடிவு என்று அதன் பின்னால் ஓடிக்கொண்டிருக்காதே. அதை பற்றி அதிகமாக நீ யோசிக்க வேண்டிய அவசியமில்லை. நான் உனக்காக வைத்திருக்கும் முடிவு உனக்கு நன்மைதான் அளிக்கும் என்பதை நீ உணர்ந்து கொள். என்னுடைய முடிவு என்றுமே உன்னை சந்தோஷப்படுத்தும். உன்னுடைய வாழ்வின் அடுத்த நொடி என்ன என்பதை நீ தெரிந்து கொள்ள ஆசைப்படாதே. அது தெரிந்தால் உன்னுடைய வாழ்க்கை உனக்கு சுவாரஸ்யமற்றதாய் மாறிவிடும். அதனால் உன்னுடைய அப்பா உனக்கு என்ன செய்தாலும் அது நன்மைக்கே என்பதை நம்பு. எனதிந்த முடிவால் நீ நிச்சயம் மகிழ்ச்சியாய்த்தான் இருப்பாய். பொறுமையாயிரு, நல்லது நடக்கத்தான் போகின்றது. நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும். என் அன்பு குழந்தையே, நீ அனுபவிக்கும் இந்த பிரச்சனைக்கு நீயேதான் காரணம். அதனால் இந்த பிரச்சனைக்கு நீயேதான் பரிகாரம் தேடிக்கொள்ள வேண்டும். அதனால் எழுந்திரு, விழித்திரு. உன் விதிக்கு நீயேதான் காரணம் என்பதை தெரிந்து கொள். உன் எதிர்காலத்தை நீயே உருவாக்கு. இன்று எதுவெல்லாம் வேண்டும் என்று பிடிவாதமாக இருக்கின்றாயோ ஒரு நாள் அவை அனைத்தையும் வேண்டாம் என்று சொல்ல வைக்கும் இந்த வாழ்க்கை. எப்பொழுதும் பின்னோக்கி பார்க்காமல் எப்பொழுதும் முன்னோக்கி நீ எதை செய்ய விரும்புகிறாயோ அதையே பார். நீ முன்னேறுவது உறுதி. என் குழந்தையே, உன் அமைதியில் எத்தனை மனக்குமுறல்கள் இருக்கின்றது என்பது எனக்கு தெரியும். ஒன்றை மட்டும் நன்றாக புரிந்து கொள். நிம்மதியான வாழ்க்கை என்பது ஓடியாடி சம்பாதித்து ஆடம்பரமாக வாழ்வது இல்லை. இருப்பதை வைத்து நோய் நொடி இல்லாமல் சந்தோஷமாக வாழ்வதுதான் நிம்மதியான வாழ்க்கை. யார் மீதும் அதிக அன்பு வைக்காதே, பின் அதுவே உன்னை வீழ்த்திவிடும். அதற்காக அன்பில்லாத மனிதனாக வாழ்ந்து விடாதே, வாழ்க்கை நரகமாகிவிடும். உரிய இடத்தில் அன்பு கொள், வாழ்க்கை செழிக்கும். இல்லையேல் எதிலும் நீ நினைத்ததை செய். அதற்காக நீ நினைப்பது அனைத்தும் சரி என்று எண்ணி விடாதே. உன் மனதில் எழும் எண்ணங்களை கூர்ந்து கவனி. அதன் ஆழத்தை உணர்ந்து பார். தவறு என்று நினைத்தால் அதை அங்கேயே திருத்து. உனக்கான மாற்றம் உனக்குள்ளேயே நிகழும். குழந்தையே, ஒருவரை நீ சூழ்ச்சியில் வீழ்த்தினாய் என்றால் நினைவில் வைத்துக்கொள், நீயும் சூழ்ச்சியால் வீழ்த்தப்படுவாய். எதுவாயினும் அலட்சியம் காட்டாதே. நாளை அதுவே மிகப்பெரிய துயரமாக மாற வாய்ப்பிருக்கின்றது. என் அன்பு குழந்தையே, கடந்த காலத்தை உன்னால் மாற்றவோ அழிக்கவோ திருத்தவோ முடியாது என்பதை நன்றாக புரிந்து கொள். நடந்தவை அனைத்தையும் ஏற்கத்தான் வேண்டும். ஆனால் உன்னுடைய எதிர்காலத்தை உன்னால் மாற்ற முடியும். நான் தனியாக போராடிக் கொண்டிருக்கின்றேன், வெற்றி கிடைக்குமோ கிடைக்காதோ என்றெல்லாம் நினைக்காதே. நீ தனியாக போராடுவதே வெற்றிதான். நன்மையோ தீமையோ பிறரால் வருவது கிடையாது. அவரவர் செய்யும் பாவ புண்ணியங்களில்தான் நன்மை வருகின்றது. அதாவது இன்று நீ செய்யும் செயல்தான் நாளை உனக்கு வரவிருக்கும் நல்வினை தீவினை. எவர் என்ன கூறினாலும் சரி, எந்த நிலை வந்தாலும் சரி, தன்னிலை மாறாமல் இருப்பாயின் அதுவே உயர்நிலை அடையும் மார்க்கமாகும். நம்பிக்கையோடு இரு. இனி உன் வாழ்வில்.